ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அயிரை குஞ்சு கருவாடு தொக்கு தான் பார்க்க போகிறோம். ஆயில் ஊற்றிட்டு ஆயில் காஞ்சோன்னா கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை மூணு போட்டு தாளித்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி இதெல்லாம் அரைச்சி ஊற்றிக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு புளி கரைசல் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதில் வந்துட்டு ம கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு பெரட்டி ஆயிலில் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போது பெரட்டிட்டு ஃப்ரை பண்ணாமல் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். முட்டை வறுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. ஆயில் பிரிஞ்சு தண்ணி சுண்ணந்தும் மேலே பெப்பர் தூள், கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி லைட்டாக ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இறக்குனிங்கன்னா சுவையான கருவாடு தொக்கு ரெடி.